அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோவில் நம்ம தேவிரா புக்கை பற்றி சில டிப்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பெருசாலாம் அந்த வீடியோ இருக்காது, ஜஸ்ட் சிம்பிளாக நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணி முடிச்சிடுறேன். ஸோ இந்த புக்கில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நான் முக்கியமாக சொல்ல வந்தேன், ஓகேவா? மற்றபடி இந்த புக்கை பற்றி ஒரு மிகப்பெரிய ரிவ்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. ஸோ தேவிரா புக் ஆல்ரெடி நம்ம ஓல்டு சிலபஸ்லாம் படிக்கிறப்போ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஏன் தேவிரா புக் இருக்குன்னு கூட எனக்கு பர்சனலாக தெரியாது, மேபி மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க ஓல்டு சிலபஸ் படிக்கிறப்போ ஸ்கூல் புக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். இப்பயுமே ஸ்கூல் புக்கு தான் இம்பார்ட்டன்ஸ், அதுக்கு பிறகு தான் அவுட் சோர்ஸ், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், செகண்ட் வந்து அவுட் சோர்ஸ் கொடுங்க, ஓகேவா? ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த புக்கை வந்து நான் ரீசெண்டாக தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அவுட் சோர்ஸ் படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர், ஓகேவா? ஸோ அதை பற்றின சில விஷயங்கள் தான் இந்த வீடியோல ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன், ஓகே? ஸோ ஆல்ரெடி நான் வந்து புத்தா புக்கை பற்றி சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, மிச்ச ஸ்கூல் புக்கை தாண்டி அவுட் சோர்ஸில் எந்த புக் படிக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸும் கேட்டிருந்தீங்க, தேவிரா புக்கை பற்றி சில விஷயங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து தேவிரா புக்கோட இது வந்து தமிழ் இலக்கணம், இது வந்து தமிழ் இலக்கிய களஞ்சியம், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு புக்கை பற்றின சில முக்கியமான விஷயங்கள் சொல்ல போறேன். இந்த புக்கு வாங்கலாமா இல்லாட்டி ஓரளவு நம்ம படித்தா போதுமா அப்படிங்கிறத சொல்ல போறேன். நான் வந்து இலக்கியத்தை தாண்டி இலக்கணம் வந்து நம்ம வாங்கி கண்டிப்பாக படிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இலக்கணத்துல எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிலபஸ்ல 5 யூனிட் நம்மளுக்கு இலக்கணம் தான், சாரி 6 யூனிட் இலக்கணம் தான். ஒரே ஒரு யூனிட் தான் நம்ம கவிஞர்களை பற்றி படிக்க வேண்டியதாக இருக்கும், திராவிட மொழிகள், அதுக்கு பிறகு சங்க காலத்துல கொடுத்துருக்கூடிய நூல்களை பற்றி படிக்க வேண்டியதாக இருக்கும். ஜஸ்ட் ஒரே ஒரு யூனிட் தான், 15 கேள்விகள் தான். மிச்சம் 85 கொஷின்ஸ் வந்து தமிழுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணம் கான்செப்டாக ஓரியன்டாக தான் இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போ நம்ம கண்டிப்பாக தேவிராவோட தமிழ் இலக்கணம் புக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இந்த 5க்கான விளக்கத்தையுமே வந்து இந்த புத்தகத்துல கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ நம்ம ஏனோதானு படிக்கிறத தாண்டி ஸ்கூல் புக்கு நல்லா தெளிவாக படிச்சு முடிச்சுட்டு, ஸ்கூல் புக்கு நல்லா படிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, இது வந்து சும்மா குட்டியூன்னு ஹின்ஸ் மாதிரி இருக்கும். இந்த புக்கே சின்ன சைஸாக தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்லாவும் இருக்கு, சிம்பிளாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் கூட தேவிரா புக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்துச்சு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கு இப்போ இருக்கக்கூடிய புக்காக இருக்கும் சரி, ஓல்டு புக்கெல்லாம் படித்து முடிச்சுட்டு மேபி எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கண்டிப்பாக இந்த புக்கை நீங்கள் வாங்கி படிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம தமிழில் எங்கேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னு தெரியாமல் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம இந்த புக்கை வாச்சும் நம்ம ஓரளவுக்கு படித்து முடிச்சுட்டு போனோம் அப்படின்னா தமிழில் கன்ஃபியூஸ் ஆகாமல் ஒரு கொஷின்ஸ் வந்துச்சு அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாம நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், ஓகேவா? நம்ம ஏனோ தானு போடுறதை தாண்டி கான்ஃபிடண்ட்டாக ஒரு கொஷின்ஸ் போடுறது வந்து நமக்கான ஸ்ட்ராங்கான வே தானே ஜாப் கிடைக்கிறதுக்கு. ஸோ அதுக்காக தான் நான் முக்கியமாக இந்த புக்கை பற்றி நான் சொல்கிறேன். இலக்கணம் கண்டிப்பாக வாங்கி உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா வாங்கி படிங்க.
ஏன் அப்படின்னா இந்த புத்தகத்தில் நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. எழுத்து சொல் பொருள் யாப்பு அணிக்கு சிம்பிளான எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இலக்கணம் கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மற்ற ஆஸ்பிரன்ஸ் தாண்டி நம்ம முன்னாடி இருப்போம். ஓகேவா? ஸோ பெயரச்சம்னா என்ன, தொழிற்பெயர்னா என்ன, அதே மாதிரி பொருள்கோள்னா என்ன, ஆகுபெயர்னா என்ன, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ உயிர் மெய் முதல் உயிர் மெய்யீறு அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம படிச்சிருப்போம் தமிழ்ல, அது எல்லாமே கொடுத்துருக்காங்க டோட்டலாக இந்த புக்கில். ஓகேவா? ஸோ நீங்கள் இலக்கணம் நல்லா ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சுட்டு ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ இந்த புக்கை வாங்கி நீங்கள் ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுக்கிட்டீங்கனாலே போதுமான அளவு இலக்கணத்துக்கு நீங்கள் நிறையா வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ மிச்ச புக்கு வந்து நிறைய கண்டென்ட் இருக்கும். இதில் வந்து எது எது தேவையோ அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 1 year time, maximum 9 months time இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 20-30 பத்தகம் பேஜ் படித்தாலே போதுமான அளவு. நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையுமே படிச்சு, அதாவது மேக்ஸிமம் ஓரளவுக்கு ரீட் பண்ணியாச்சும் போயிடலாம். ஓகேவா? ஸோ நம்ம அவுட் சோர்ஸ் கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தேவிரா புக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் ஆல்ரெடி வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஸோ இப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்க்குறே இருந்தாலும் சரி, இல்லை அவுட் சோர்ஸ் வாங்குறது எது பெஸ்ட்டுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த புக்கை நான் பெஸ்ட்டாக நான் வந்து இது பண்ணுவேன், சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தமிழில் நம்ம நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு நம்ம அவுட் சோர்ஸும் கிளியர் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? நிறைய பேர் அகாடமிஸ் சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவுட் சோர்ஸ் வாங்கி நம்ம படிக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸோ தேவிரா புக்கை வாங்கி படிக்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ தமிழ் இலக்கியம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால், ஸோ இலக்கியம் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்குது, புக்கு படிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் சிலபஸ் படி பார்த்தோம் அப்படின்னா அதில் நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க இலக்கியத்துக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு தேவையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் சிலபஸ்ல இருக்காங்க இல்லையா, தமிழ் ஒளி இருக்காரு, சி லக்குவனார் இருக்காரு, உவேசா இருக்காரு, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தேப்போமி இருக்காரு, தொல்காப்பியர், ஜி போப், இவங்க எல்லாமே சிலபஸ்ல இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி சில முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகத்துல நல்ல டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்ப திருக்குறள்ல கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வேணுகோபால் சர்மா திருக்குறளை வந்து யாரு எழுதுனா, அந்த படத்தை வந்து வரைஞ்சவர் யாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ இந்த புத்தகத்துல வந்து இருக்கு, வேணுகோபால் சர்மா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இந்த புத்தகத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி நம்ம கொஸ்டின்ஸ் நம்ம அதாவது யூனிட் 7ல வந்து நிறைய இருக்கும். அதுல 18 கீழ்கணக்கு நூல்களில் தான் திருக்குறள் வருது. அதுல அந்த 18 நூல்களையும் படிக்கணும். அது போக நம்ம இலக்கியம் சம்பந்தமா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கு ஆல்வேஸ் ஹெல்ப்பா இருக்கும். நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் இதுல நிறைய, அதாவது சிலபஸ் இல்லாத நிறைய இருக்கு, அதெல்லாம் தேவையில்லாததான். பட் அந்த யூனிட் 7ல இருக்காங்க இல்லையா, முக்கியமான அந்த நான் சொன்னேன் இல்லையா, உவேசா, தேப்போமி, சி லக்குவனார், தமிழொலி, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்கள பத்தி நம்ம டீப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கில் இருக்க கண்டென்ட்டை கண்டிப்பாக படிக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க உங்களுக்கு டைம் இருக்குது, நான் ஸ்கூல் புக்லாம் ஆல்ரெடி நான் ஒரு மேக்ஸிமம் 3-4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்லாம் இருப்பீங்க. அவங்களாம் ஸ்கூல் புக் நல்லாவே ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் அவுட் சோர்ஸ் படிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த புக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி படிக்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ நான் இந்த புக்கை சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு தாட்லையும் சொல்லலை. ஸோ நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி படிச்சுக்கிட்டா மட்டும்தான் ஓரளவுக்கு தமிழில் மற்ற ஆஸ்பிரன்ஸை தாண்டி மற்ற ஆஸ்பிரன்ஸ் 80 போடுறாங்கன்னா நீங்கள் ஒரு 82, 83 கொஷின்ஸ் போட முடியும். அவங்க அவுட் சோர்ஸ் படிக்கல அப்படின்னா அந்த கொஷின் டவுட்லேயே தான் போட்டு வருவாங்க. பட் நீங்கள் அவுட் சோர்ஸ் தெளிவாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கொஷினை நீங்கள் கரெக்டாக அப்ரோச் பண்ணி கரெக்டாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ படிச்சுட்டு போகிறவங்களுக்கும் படிச்சுட்டு போகாதவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பட் ஸ்கூல் புக்கை 100% ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த அவுட் சோர்ஸ் புக்கை வாங்கி படிக்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கு பிறகு அவுட் சோர்ஸ் கொடுங்க. அவுட் சோர்ஸ்லையுமே வந்து தமிழ் இலக்கியம் I think பரவாயில்ல, தேவிரா புக் I think okay நல்லாவே இருக்குது. நான் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. பட் நம்ம அவுட் சோர்ஸு கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புக்கு ஆல்வேஸ் பெட்டர். ஓகேவா? ஸோ எதுவுமே நம்ம படிக்காமல் போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இருக்கக்கூடிய இந்த மாதிரி புத்தகங்களை வந்து படிச்சுட்டு போகிறது நல்லது. ஓகேவா? ஸோ புத்தா புக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய நிறைய இருக்கும், அதெல்லாம் படிக்கலாம். டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக படிக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஓரளவுக்காவது அவுட் சோர்ஸ் படிக்கணும்னு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தேவிராவோட புக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ மற்ற புக்கை நான் குறை சொல்ல விரும்பல. இந்த புக்கு ஆல்வேஸ் நல்லா இருக்கு. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சும்மா ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி எல்லாமே வந்து ஷார்ட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து சின்ன சின்ன பேராவாக தான் இருக்கும். பட் இந்த புக்கை படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு பரவாயில்ல, நம்ம அவுட் சோர்ஸ் ஏதாவது தெரிஞ்சுட்டாச்சு போயிருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீலாவது கிடைக்கும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க. தமிழில் நல்ல மார்க் எடுக்கணும். ஓகேவா? 85க்கு மேலே நம்ம மார்க் போட்டால் மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில நம்ம காம்படிஷனுக்குள்ளே வர முடியும், ஜாப்பையும் எடுத்துகிட்டு போக முடியும். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு படிங்க. கண்டிப்பாக நீங்கள் 2026 கண்டிப்பாக ஜாப்ல இருப்பீங்க. ஓகேவா? ஸோ தமிழ் மேக்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஜிகேவும் படிங்க. ஜிகே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட்டை நல்லா படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ் இருக்கிறத ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, அதுவே போதுமான அளவு. ஓகேவா? ஸ்கூல் புக்கில் எப்படி மாற்றி மாற்றி கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு உங்கள் எஃபர்ட் இருக்கணும். உங்கள் எஃபர்ட் தான் உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும். உங்கள் எஃபர்ட் தான் உங்களை அந்த TNPSC வளாகத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடும். ஓகேவா? ஸோ நீங்கள் எஃபர்ட்டே போடாமல் வெற்றிக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கிடைக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னாடி போயிட்டே தான் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ எஃபர்ட் போட்டால் தான் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும். ஓகேவா? சோம்பேறித்தனம் படாமல் எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாகவே போயிடுவீங்க ஜாப்புக்கு. ஓகேவா? அதுக்காக நான் நிறைய எஃபர்ட் போடுறேன், என்னால் போக முடியலையே அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். அப்படிலாம் கிடையாது. அந்த 3 மணி நேரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணி சரியான ஆன்சர் வந்து இதுதான் அப்படின்னு சூஸ் பண்ணுறது முதற்கொண்டு வெற்றியை தீர்மானிக்கும். ஓகேவா? ஸோ எல்லாருமே படிக்கிறாங்க, ஏன் போக முடியல அப்படின்னா அந்த 3 மணி நேரத்தில் எப்படி செட் பண்றாங்க, மைண்ட் செட் எப்படி இருக்கு, அவன் அந்த அந்த கொஷின்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியலன்னா கூட ஓரளவுக்கு கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியுதா, அதெல்லாம் பொறுத்து தான் ஜாப் கிடைக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் எஃபர்ட் போடுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிக்கிறது நல்லது.
ஏன் அப்படின்னா எஃபர்ட்டே போடாமல் போய் ஒருத்தவங்க அட்டன் பண்ணுறதுக்கும் எஃபர்ட் போட்டு நல்லா படிச்சுட்டு போய் அட்டன் பண்ணுறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? ஸோ நான் எதுவும் என் தப்பாக சொல்லலை, தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஸோ நல்லபடியாக படிங்க. உங்கள் எஃபர்ட் போட்டு நல்லா நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் உங்ககிட்ட வரும், வராமல் போகவே போகாது. ஒரு நாள் உங்களோட வெற்றி உங்ககிட்ட வந்து சேரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். புக்கோட ரிவ்யூ கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், ஸோ நான் கொடுத்துட்டேன். போதும். தமிழ் புக்குக்கு நம்ம நிறையா அவுட் சோர்ஸ் பார்த்துட்டோம். இந்த புக்குமே நல்லா படிச்சுக்கிட்டா போதுமானது. நீங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு 70 வந்து ஸ்கூல் புக்கில் கேட்டுருவாங்க, 30 கொஸ்டின் தான் அவுட் சோர்ஸ் போகும். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன புக்கை வந்து ரெஃபரன்ஸ் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அந்த 30ல் கண்டிப்பாக நான் 15-20 கொஸ்டின் போட்டுடலாம். ஓகேவா? ஸோ நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக எல்லாம் சக்ஸஸ் ஆகலாம். Okay, thank you friends, thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.